கௌரி, என்னடி இது? எப்ப பார்த்தாலும் ஒரே ஏக்கமா உட்கார்ந்து இருக்க. என்னண்ட சொல்லப்படாதா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
நீ என்னத்தையும் மறைக்கிற, எனக்கு நன்னா தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பேசாம இரு.
பாத்து வாங்க, உடம்புக்கு முடியலையா தாத்தா? உட்காருங்க உட்காருங்க. கௌரி, நீ குமுதா கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைக்கலாம், ஆனா இவர்கிட்ட நடக்காது. இவர் பெரிய ஜோசியராக்கம்.
இப்போ யாருக்கு ஜோசியம் பார்க்கணும்?
கொஞ்சம் இருங்க சுவாமி, முதல்ல நீர் நல்ல ஜோசியர் தானான்னு தெரிய வேண்டாமா?
அதுல என்ன சந்தேகம்?
கையெடுங்கோ. ஐயோ, என்னது இது? ஆஹா, எனக்கு சந்தேகம் தான். இருங்கோ வரேன். தாத்தா, இது பாருங்க, என் கையில என்ன இருக்கிறது சொல்லுங்க பாக்கலாம்.
கற்கண்டு.
கல்லு
இல்ல, கற்கண்டு.
இல்ல, கல்லுதான்.
கற்கண்டு தான்.
அட போமையா, உங்க ஜோசியமும் நீரும் நன்னா பாரு. ஓய், உமக்கு மந்திரம் கூட தெரியும் போல இருக்கிறதே.
எனக்கு மந்திரம் எல்லாம் தெரியாது. ஆனா மந்திரங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? என்ன சொல்லாத மந்திரமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்ப கௌரி, தாத்தா கிட்ட கைய நீட்டு.
எனக்கு வேண்டாம்,
சும்மா காட்டு. தாத்தா நன்னா பார்த்து சொல்லுங்க.
தாத்தா நன்னா பார்த்து சொல்லுங்க.
ஆகாகா, என்ன கை என்ன கை, பூ போல மிருதுவான கை. கைன்னா கை இப்படின்னா இருக்கணும்.
ஐயா, சோசியம் பாத்துக்கினியா கௌரியம்மா?
ஏய் கங்கா, கூடல நடே
வந்துட்டியா? நீ ஒருத்திதான் பாக்கி. வா வா.
வாங்கங்க, உட்காரு.
உட்காருன்னு சொன்னா அவர் தலைமையிலேயே உட்கார்ந்துறதா?
அவளுக்கு தலைமையிலேயே உட்கார்ந்த பழக்கமா இருக்கும்.
இவரே என்ன தலைமையில கூந்த வச்சுக்கிட்டு இருப்பாரு, அதான் பெருசா சொல்ல வந்துக்கினாரு. நீ சும்மா சோசியத்தை சொல்லிக்கின்னு போவியா?
ஓஹோ, இது பிரமாதமான கை. இந்த கை பூ பறிக்க போனா இன்னொரு கை அங்கே வரும். ஏதோ உதவி செய்யற மாதிரி இந்த கைய பிடிக்கும். அந்த கை ஒரு பிரம்மச்சாரி கையாவும் இருக்கும். நிஜம்தானே?
ஐயடியா, அப்படியா சங்கதி? மாப்பிள்ள வந்துக்கினாரா? என்ன கௌரியம்மா, நம்ம கையில கூட சொல்லிக்கலையே நீ.
ஏடி கௌரி, நிஜமாவா?
சும்மா ரெடி. இந்த கங்கா, உன் கை கூட காட்டுடி. நமக்கு அதெல்லாம் வேணாம்பா.
அதானே வானாங்கிறது. சும்மா காட்டு கைய. உனக்கு வர்ற மாப்பிள்ள என்ன செய்ய போறாங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எல்லாரும் சொல்லும் போது நீ தட்டக்கூடாது, காட்டு.
ஐயா நீ வேற.
ஆகா, இதுவும் தெய்வீகமான கைதான். இதுக்கு வர்ற புருஷன் ஒரு குடம் தண்ணி குடிப்பானே. அது மட்டுமா, இந்த கையால வலை வீசினா அந்த வலையில மீனுக்கு பதிலா மனுஷனே மாட்டிக்கிட்டு வந்திருப்பானே.
யோ பெரியவரே, எங்கேயோ ஒளிஞ்சுகின்னு இருந்தா எல்லாத்தையும் பாத்துக்கின்னு வந்துதானே சொல்லிக்கிறேன் நீ. ஓஹோ, உனக்கும் மாப்பிள்ளை வந்தாச்சா? சொல்லவே இல்லடி கள்ளி. நீ மட்டும் சொல்லினியா?
எப்படி எப்படி நம்ம ஜோசியம்?
அது சரி சுவாமி, மேல நடக்க போறதையும் சொல்லுங்க. இந்த பொண்ணு ரொம்ப ஏக்கமா இருந்துட்டு இருக்கா. மாப்பிள்ளை எப்ப வருவார், கல்யாணம் எப்ப நடக்கும், எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆரூடப்படி அடுத்த மாசம் சுக்கில சப்தமி அன்னைக்கு இவளை பொண்ணு பார்க்க வருவாங்க.
குமுதா, இத மாமா கிட்ட போய் சொல்லிடுவோமா? தாத்தா இத போனீங்க.
ஆனா இதுல ரொம்ப இடைஞ்சல் இருக்கு, எப்படித்தான் சமாளிக்க போறியோ? நான் வர்றேன்.
ரொம்ப இடைஞ்சல் இருக்குன்னு சொல்றாரே. சுவாமி சுவாமி,
என்னம்மா?
முக்கியமான விஷயத்தை சரியா சொல்லாம போறேளே, ஏதோ இடைஞ்சல்னு சொன்னேளே, என்ன சுவாமி அது?
அதுவா, தெற்கே ரொம்ப தூரத்துல தில்லக்காட்டுல மூவாயிரம் பேர் கொண்ட கூட்டம் ஒண்ணு இருக்கு. சங்கரனை அவ சரப்பிடிச்சு வச்சிருக்கான்.
ஐயோ,
சங்கரனுக்கு கொஞ்சம் ஆடல் கலை பழக்கம். அதை தெரிஞ்சுக்கிண்டு அவனுக்கு அறுசுவையோட சாப்பாடு போட்டு காலை பகல் மாலை மூணு வேளையும் அவனை நன்னா ஆட வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு பாம்பும் புலியும் சதா அங்கே அவனுக்கு காவல்.
அவரை எப்படி விடுவிக்கிறது சுவாமி?
அது அவ்வளவு சுலபம் இல்லை. கங்கை மணலால குடம் செஞ்சு கங்கை ஜலத்தை கொண்டு போய் ஆத்மலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேக தீர்த்தம் தவிர வேற எதுவுமே நீ சாப்பிடக்கூடாது. இப்படி பன்னெண்டு நாள் உபவாசம் இருந்து அபிஷேகம் பண்ணி நோன்பு முடிச்சா அந்த பாம்பே அந்த புலிய கட்டிடும். அப்புறம் சங்கர தப்பு சென்று வந்துருவான். உன்னால முடியுமா குழந்தை?
என் உயிரே போறதா இருந்தாலும் கட்டாயம் செய்யறேன் சுவாமி.
அப்படியானா நாளை காலையில சிவ மண்டபத்துல ஆத்மலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்பேன். நான் சொன்ன மாதிரியே நீ பூஜை செய்வியா?
நன்றி சுவாமி, அப்படியே செய்யறேன்.
என்ன ஆச்சரியம்மா இது! மூவாயிரம் பேர் கொண்ட கூட்டம்னு சொன்னது தில்லை மூவாயிரவர்களான தீட்சிதர்களாத்தான் இருக்கணும். பாம்பும் புலியும் பதஞ்சலி வியாக்கிரபாதர்களா இருக்கணும். ஜோசியர் சொன்னபடி பார்த்தாலும் சங்கரன் சாட்சா சிவபெருமானாவோ இல்ல அவனுடைய அம்சமாவோ இருக்கணும்னு தான்மா நினைக்க வேண்டியிருக்கு. நீ பெரிய பாக்கியசாலி அம்மா.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குப்பா.
பயப்படாதம்மா, மனப்பூர்வமான பக்தியோட நீ நோன்ப ஆரம்பி. அதை நடத்தி கொடுக்கிறது அவன் பொறுப்பு. நான் வரேன்.
ஆமா, என்னுடைய சக்தியை ரொம்ப மீறினது இந்த நோன்பு. இது நடத்தி கொடுக்கறது அவன் பொறுப்புதான்.
நோன்பு முடிக்கிறது அவன் பொறுப்பு, இந்த வீட்டு வேலைக்கு யாரு பொறுப்பு? பன்னெண்டு நாள் சோறு தண்ணி இல்லாம பட்டினி கிடந்து பூஜை பண்ணிட்டு வீட்டு வேலை எப்படி செய்வேனே?
இல்ல சித்தி, நான் எப்படியாவது செய்திடுறேன். இதுல மட்டும் இடைஞ்சல் பண்ணாத சித்தி.
ஆமாண்டி, நான் தாண்டி உனக்கு எப்பவும் இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கேன். இந்த பாருடி, அந்த குமுதா இருந்தாலே இந்தண்ட கிடக்கிற துரும்பு எடுத்து அந்தண்ட போட மாட்டா. இப்ப அவ வேற ஊருக்கு தொலைஞ்சு போயிட்டா. இப்ப எனக்கோ வர வர உடம்பு மோசமாயிண்டே வருது. ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு வைத்தியம் சொல்றான்.
ஐயோ, அப்ப என்ன பண்றது சித்தி?
சுத்து காரியமெல்லாம் யாராவது செய்து வச்சா ஏத்தி இறக்குற வேலை வரைக்கும் நான் எப்படியாவது பாத்துக்குவேன். இல்ல உங்க அப்பா உன்னோட சேர்ந்து பட்டினி கிடக்க வேண்டியதுதான்.
இல்ல சித்தி, எல்லா காரியமும் நானே பாத்துக்கிறேன்.
சரி சரி, எப்படியாவது தொலை.